அண்ணாடா.
ஏய், தொடாத.
நான் சேர்த்து விட்டு என்ன தப்பா?
ஏய், நீ மாமா வேலை பக்கத்துல வந்துக்கிறீங்க.
ஆமாடி, மாமா வேலை.
என்ன?
மாமா வேலை.
சுருதி, தண்ணி தண்ணி சுருதி சுருதி சுருதி,
தண்ணி அம்மா.
சாப்பிட்டோம்.
கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க.
ஏய், என்ன ஆச்சு?
சுருதி,
தெளிங்க.
ஏய், அது நடிக்குது.
சுருதி, பிரபா தூக்குங்க.
ஏய், என்னாச்சு?
அது நடிக்குது.
Small Boss.
நம்ம லைஃப்ல வந்து அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு நிறைய வந்து ஸ்டெப் எடுத்து வைப்போம். ஆனா எல்லாமே ஃபெயிலியர் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், வீடு கட்டணும்னு நினைப்போம், கல்யாணம் பண்ணணும்னு நினைப்போம், கார் வாங்கணும்னு நினைப்போம். எல்லாமே வந்து தடங்களா போதா? உங்க ஃபேமிலியில உங்களுக்கோ இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்காவது பிரச்சனைகள் இருக்கு, அவங்களுக்கு யாராவது சூனியம் பில்லி இந்த மாதிரியான விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த நம்பர் வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேல இந்த சர்வீஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க முகத்தை பார்த்தே, ஜஸ்ட் நம்ம முகத்தை பார்த்தே வந்து நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத துல்லியமா வந்து எடுத்து சொல்லிடுவாங்க. சொல்றது மட்டும் இல்ல, அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத அவங்களே பண்ணி கொடுத்துறாங்க. இவங்க தான் ஸ்ரீ துர்கா பவானி ஜோதிட நிலையம். இவங்க ஆந்திரால தலைமுறை தலைமுறையா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க மூணாவது தலைமுறை. ஆக்சுவலா இவங்களோட ஆஃபீஸ் பாத்தீங்கன்னா மதுரை, கோயம்புத்தூர், ஈரோடு, சென்னை இங்கெல்லாம் வந்து அவங்க ஆஃபீஸ் இருக்கு. அவரோட கான்டாக்ட் நம்பர் நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். ஸோ தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான சொல்யூஷனை தேடிக்கோங்க.
தாத்தா, அப்பா, நானும் இது மூணாவது தலைமுறை. மூணாவது தலைமுறையாக இந்த இது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெத்தலை வைக்கல வெத்தலை அந்த வெத்தலை வந்து மை போட்டு பார்க்கறது. பாக்க கட்டி மயில் வீக்க வச்சுட்டு பெரிய பெரிய ஆஃபீஸரு, பெரிய பெரிய ஆளெல்லாம், அரசியல்வாதி, பெரிய பெரிய ஆளெல்லாம் பார்த்துட்டு முகம் பார்த்துட்டு அருள் வாக்கு சொல்கிறது. சென்னையில் நான் எப் எப்பவுமே இங்கே தான் இருப்பேன். நான் எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் இருப்பேன். நம்ம பையன் இருக்காரு, நம்ம பையன் கூட நம்ம நான் பார்க்குற மாதிரி அவரும் பார்ப்பார்.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.
கோபால் பொண்டாட்டி வந்திருப்பேன், காப்பி எடுத்துன்னு வந்திருப்பேன். மா மொழியாரு கூட காப்பி.
சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்காத சிவா, கம்முன்னு இரு. தேவையில்லாம ஏதாவது பேசுறது அப்புறம் எதையாவது
பொண்டாட்டி குடியிருப்ப காப்பி போ.
உங்களுக்கு உங்களுக்கு ரெண்டு பேருக்கு ஏதாவது சண்டையா?
கம்முன்னு இரு சிவா.
ஆமா.
தேவையில்லாத பேசுவேன், அப்புறம் எதையாவது நான் அவன் பிரச்சனை தலைக்கு மேல.
அதுலயே என்னன்னு தெரியல, எப்ப
<laughs>
இருந்து போயிடுச்சு.
என்ன முறைச்சிக்கிட்டே இருக்க
ஏதாச்சும் பேசணும்னா ஓபன் பண்ணி பேசுங்க மவுத்து.
ஸ்ருதி?
நான் உங்ககிட்ட எதனா பேசினேனா?
இல்ல எதுக்கு எதுக்கு முறைச்சிக்கிட்டே இருக்க?
இல்லங்க, உங்களுக்கு ஏதாவது ஃபீலிங்ஸ் இருந்தா பேசுங்கன்னு சொல்றேன்.
இல்ல நான் கேக்குறேன், உங்ககிட்ட நான் எதனா பேசினேனா?
அப்பதான் எல்லாரும்
நான் ஏன் உங்ககிட்ட பேசணும்னு கேக்குறேன்.
ஏமா
ஏ பேசி பேசாதப்போ,
ஸ்மால் பாக்ஸ் வந்து எல்லாருக்கூடயும் பேசணும், அதுக்கு
சரி நான்
நான் உங்ககிட்ட பேச விரும்பல.
தான் வந்துருக்கிறது.
உன்னை பேச சொன்னாங்க, பேசாத.
நீங்க வாய மூடுறீங்களா?
உங்க வீட்டு இருந்துக்கிட்டு போ.
ஹலோ, தேவையில்லாம பேச வேலை வச்சுக்காதீங்க, சரியா? உங்க வேலை அதை மட்டும் பாருங்க.
நீ என்னது கேப்ப?
நீ ஏன் கேக்குற என்ன?
ஏய் போடா, பொண்ணு போ.
ஏய், தேவையில்லாம பேச வேலை வச்சுக்கணும், அவள் தான் உனக்கு மரியாதை கட்டுறோம்.
விடுமா, நீ தான் ஏன் முறைச்சுட்டு நிக்கிற?
நான் முறைச்சிட்டு நிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா?
நீங்க கேமரா தானே வந்திருக்கிற, நீ அவன் போறான்னு நினைச்சிட்டு நீ இது பண்ணிட்டு இருக்கிற.
அம்மா இப்போ அவன் அவன் என்ன நினைக்கிறான்னா, ஜில்லு வந்து என்னால அப்புறம் உங்களாலதான் போனா அவன் நினைக்கிறான்.
ஜில்லு இவனால தான் போயிடுச்சு.
நான் அது ஒரு கேம், அவ்வளவுதான். ஒரு கேரக்டர் போயிட்டு ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, அவ்வளவுதான்.
ஏமா எல்லாருமே எல்லாருமே ஒரு நாள் வெளியில போயிட்டே போக போறோம், புரியுதா? நம்ம வந்து நமக்கு என்ன என்ன கொடுத்துருக்காங்களோ அதை விளையாண்டுட்டு நம்ம போக போறோம்.
சரி விடு, நீ எதுக்கு
இப்ப நாளைக்கே நான் போகலாம், நாளைக்கு கூட நான் போகலாம். அதுக்காக ஃபீல் பண்ணிட்டு உட்கார முடியுமா? நமக்கு
ஏய்
கேம்லாம்
எதுக்காக வந்தோம்?
உன் பட்டையிலே பார்த்து நீ.
ஏய், நீ தான் சொன்ன என் பொண்டாட்டி பதில் சொல்லிடா, வாய வச்சிருவேன் நானு. தேவையில்லாம எதுக்கு பேசுற நீ? ஆ,
சரி நான் பேச மாட்டேன், அப்புறம் பேசுமா. ஏய் சிவா,
நேத்து வந்து நீ யாரு கேட்க சொல்ற? நீ நீ யாரு எது சொல்றதுக்கு?
பாட்டி
சிவா, நீ ஏன் வந்த அன்னைக்கே
சும்மா இருங்க.
சும்மா இருக்க மாட்டாங்க.
விட்றா, ஏன் இப்படி
நான் தேவையில்லாம பேச வரேன்னு சொல்லிடுங்க, அப்புறமா அவன்கிட்ட மரியாதை கட்டுறேன் நானு.
சரிம்மா, கூல் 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 கூலாவே இருங்க.
அம்மா யாரு
நீங்க பேசாதீங்க என்கிட்ட.
கூலா இருங்கம்மா கொஞ்சம் நீங்க.
ஏய், உன் நீ எதுக்கு கேட்டுக்கிற? ஏய், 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 என்ன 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 என்ன?
கம்முனு இரு.
ஏய், நீ என்ன பேசுற?
ஏய்,
ஏய், வச்சேன்னு அவ்வளவுதான்.
உட்காருங்க உட்காருங்க.
ஏய் என்னப்பா என்னடா?
இல்லடி.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் உன்கிட்ட பேசல பிரபா.
ஏய் என்ன உனக்கு பாச்சி விட.
ஜில்லு இருக்கிற வரைக்கும் நீ உட்கார்.
ஏய் எதுக்கு எல்லாரும் போறீங்க?
ஏய், இரு, இரு குட்டி, இரு குட்டி, ஒரு நிமிஷம். ஜில்லு இருக்கிற வரைக்கும் நீ உட்கார்ந்து சுத்திட்டு இருந்த.
ஏய் ஜில்லு ஜில்லு
ஏய், நான் உன்னை பார்த்து, ஏய், ஏய், போகாதீங்க. ஏய், உன்னை அவ்வளவுதான் மரியாதை கட்டணும் உனக்கு.
போ, போ, போ அங்கிட்டு.
சிவா என்னடா காமெடி விடு.
அண்ணா, நான் உன்கிட்ட எதுவும் பேசல. இது கூட வேணாம்னு சொல்றேன். இத்தனை நாள் எனக்கு அந்த மாதிரி வந்தது கிடையாது. தேவையில்லாம இவரு இப்ப வந்துட்டு எதுக்கு என்ன பேசணும்னு நான் கேக்குறேன்.
ஏய் அவன் பேசுறதே அப்படிதான், விடு.
சரி ஓகே.
அத பத்தி
இருந்தா என்ன ஏன் பேசணும் குட்டி?
சரி இங்க பாரு சிவா, சிவா இங்க பாரு.
ஏய் ஏய் அம்மா பேசுறது அவங்க லைஃப் தல தல
இங்க பாரு, இங்க பாரு, நீ அம்மாவை திட்டு, புரியுதா? நீ என்ன என்ன வேணா திட்டிக்க, என்ன வேணா பேசிக்க, ஓகேங்களா?
தல அவங்க லைஃப் தல விடு தல.
இங்க பாரு, ஓகே.
வந்த அன்னைக்கே நீ ரொம்ப பிரச்சனை தல.
ஏய், நீ ஏன் இங்க வந்து நிக்கிற பக்கத்துல?
டேய் நீ வாடா அப்படி. என்னடா
சமாதானப்படுத்துறா?
ஏய் ஏய் வானாடா வா.
ஏய்
ஏய், தொடாத.
டேய் டேய்
ஏய் நான் சேர்த்து விட்டேன்னா தப்பா?
டேய்
ஏய், நீ மாமா வேலை பக்கத்துல வந்துக்கிறீங்க.
ஏய் ஆமாடி, மாமா
என்ன
மாமா
என்னடா வந்த அன்னைக்கு எப்படி பண்றான்?
என்ன பிரச்சனை?
நீங்க இல்ல, நீங்க பேசுறது தப்பா இருக்கு.
பிரபா, அவன் தேவையில்லாம பேசுறான் பிரபா.
இருடா பேசிக்கிட்டே
மாமா வேற பாக்கனாலே
அவன் என்ன பண்றான்?
இருந்தா.
ஏய், ஒரு நிமிஷம் இரு. உன்னை அவன் கூட சேர்த்து வச்சு பேச நீ என்ன பேசுவ? ஆ, இன்னைக்கு வந்துட்டு நீ என்கிட்ட ஓவரா பேசுற வேலை வச்சுக்காத.
நீங்க பேசுறட்டா இதுவே வந்து தப்பா இருக்கு.
என்ன ஓவரா இது பேசுறேன் நானு? இரு பிரபா, ஏய், இரு பிரபா.
ஒரு நிமிஷம்.
நான் வெளியே போறேன்.
கத்தக்கூடாது.
நான் கத்தெல்லாம் இல்ல, ஓகேவா? நீ என்கிட்ட பேசுற வேலை தேவை கிடையாதுன்னு நான் சொல்றேன்.
நான் ஸ்மால் பாக்ஸ்
நீ என்கிட்ட பேசாத. உனக்கு என்ன இருக்கு?
நான்
உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு என்கிட்ட பேசுற?
ஸ்மால் பாக்ஸ்
ஏய், உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு என்கிட்ட பேசுற?
நான் பேசுவேன் நான் பேசுவேன் நான் பேசுவேன்
நீ பேசாத. நீ இன்னைக்கு வந்துட்டு நீ என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத.
நான் பேசுவேன்.
இருடி, நான் பேசுறேன், இது எல்லாம்.
நீ இன்னைக்கு வந்துட்டு நீ என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத. பிரபா,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்ன ரைட்ஸ் இருக்கலாம் கேட்க கூடாது. நீ ஒரு கண்டஸ்டன்ட், அவங்களும் ஒரு கண்டஸ்டன்ட்.
அவங்க இன்னைக்குதான் வந்திருக்காங்க பிரபா.
அதுக்கு நீ எதுக்கு எல்லாரையும்
அவங்க வந்து என்கிட்ட பேசினா தப்புதான். அது எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்க என்கிட்ட பேசக்கூடாது.
என்ன தப்பு? எல்லா ஆளுமே வெளியே இருந்து பார்க்கல. நான் இந்த பாக்ஸ் வந்திருப்பேன்.
என்ன பார்த்துட்டு வந்தீங்க? வெளிய இருந்து வந்து பார்த்ததால இங்க கதை கிடையாதுங்க.
எல்லாமே
இங்க என்ன இருக்குதோ அதான் நீங்க பாக்கணும் ஃபர்ஸ்ட்.
அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாருமே ஈக்குவல் தான்.
உனக்கு என்ன ஒரு நிமிஷம் இருமா, உட்காருங்க.
சரி
அவன் என்னன்றா வந்துட்டு மாமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க இங்க வந்துட்டு.
உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு. எதுக்கு எல்லாரையும் பக்கத்து
மாமா
ஏய் ஆமா, நீ மாமா வேலை பார்க்காம என்ன பண்ண?
இப்ப
உன் தங்கச்சி வந்து போயின்னு கல்யாணம் பண்ணி கொடுப்பியா?
ஏய் உட்காந்துட்டல.
என்ன அடி வாங்குவ?
இப்ப ஏறி ஏய் உட்காரு உட்காரு
அம்மா, இருமா ஒரு நிமிஷம்.
மாமா அட பார்த்தேன்.
உன் தங்கச்சி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பியாடா?
டேய், பேசுறாங்க, உட்காருடா, வந்து அப்படியே சாவடிக்கிறீங்கடா எல்லாரும்.
பாரு, இங்க பாரு, சைலண்டா குட்டி உட்காருங்க.
உன்னை யாரு வெளியே வெளியே போ.
ஏய், நீ சொல்ற வேலை வச்சுக்காத, வெளியே போட்டு.
இதான்
அப்ப கம்முனு
நாளைக்கு நேத்து நீ வந்துட்டு நீ என்ன வெளியே போன்னு சொல்றியா?
இங்க பாரு,
ஏய் மூட்டை வெளியே போடா, நீ வெளியே போடா.
நீ மட்டும் வெளியே போ.
கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் இருடி.
எதுக்கு நமக்குள்ள இருக்கு?
ஏய் என்னடா என்ன பொண்ணு
அம்மா உட்காருங்க,
ஏய், இது பிரிச்சு விடுமா,
இல்ல நான் நான் பாத்துக்கிறேன்ப்பா. நீ பேசுப்பா, நீ பேசு, நான்
நான்
பிரிச்சு
உட்காரு,
பேசுறேன், முதல்ல உட்காருங்க,
விடுமா.
நான் உட்காரு நடுவுல நான் உட்காரு.
உட்காருங்க, உட்காருங்க,
அடிச்சுக்கிறானுங்க.
உட்காருங்க, சைலண்ட்.
நான் நான் உட்காரு, நான்
உட்காருங்க உட்காருங்க.
கொஞ்ச நேரம் அமைதியா
ஏய், ஐயோ, ஏய், அடிச்சு விடுடா, சத்தியமா நானே அடிச்சு விடுறேன்.
வை வை வை, நில்லுங்க, அமைதியா இருங்க.
உட்காருங்க. உனக்கு என்ன பிரச்சனை முதல்ல தெளிவா ஒருத்தர் ஒருத்தர்ட்டியா சொல்லணும்னா ஒருத்தர்கிட்ட சொல்லு.
பைத்தியக்காரன்.
மொத்தமா கத்துனா எந்த சொல்யூஷன் வராது.
பாஸ் பாஸ் சத்தியமா பாஸ் அதுதான் போய்.
அவங்க ஒரு கண்டஸ்டன்ட், அவங்கள என்ன ரைட்ஸ் இருக்குன்னு நீ கேட்க முடியாது. உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அவங்க சும்மா இருடா, கொஞ்ச நேரம் இருடா. அவன் பேசுன தப்பு தான், அது பர்சனலா நீ தப்புனா நீ ஸ்மால் பாஸ்ல கண்டிக்கணும். மொத்தமா எல்லாரும் பகச்சிட்டு எங்க போற?
நான் எல்லாரையும் பகச்சுக்கலாம் இல்ல பிரபா.
ம்
என்ன எதுக்கு இன்னைக்கு வந்துட்டு இவ்வளவு பேசுறீங்கன்னு எப்படி கேட்கணும்?
என்ன? ஆமா, இன்னைக்கு வந்துட்டு நீ இவ்வளவுதான் பேசிட்டு இருக்க, ஓகேவா?
நானும் எல்லாம் பார்த்துட்டு தான் இந்த பாக்ஸ் வந்திருக்கிறேன், ஓகேவா?
என்ன பாத்துட்டு இருக்க நீ சொல்லு.
அப்படி நீங்க பேசக்கூடாது. உங்களுக்கு அவங்க மேல ப்ராப்ளம்னா அது பேசி சால்வ் பண்ணணும். அதுக்குன்னு சொல்லிட்டு நீ இன்னைக்குதான் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசக்கூடாது.
ஆமா, இன்னைக்குதான் நீ வந்திருக்கிற, எனக்கு தெரியும் சரியா?
அதுக்குன்னு சொல்லிட்டு
இங்க யார் யார் என்னென்ன எப்படி எப்படி பேசுறாங்கன்னு எனக்கு தெரியும்.
இன்னைக்குதான் வந்திருக்கிறேன். ஆனா இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே ஈக்குவல் தான், ஓகேங்களா?
ஏய்
ஈக்குவல் தான்மா, எனக்கு எல்லாமே தெரியும்மா சரியா? ஆனா இங்க என்ன பிரச்சனை, இங்க என்ன ஃபர்ஸ்ட் நடந்துச்சு, இதுக்குள்ள என்ன ஃபர்ஸ்ட் நடந்துச்சுன்னு உனக்கு தெரியாது.
நான் வெளியே பார்த்துட்டு தான் வந்திருக்கிறேன்.
இங்க எல்லாம் என்ன ரிலேஷன்ஷிப்ல என்ன உனக்கு தெரியாது, ஓகேவா?
எனக்கு நல்லா தெரியும் யாரு எப்படி.
என் ஃப்ரெண்டு
ஏய் என்ன
ஏய் உட்காருங்கம்மா.
ஆமா,
பிரபா என்ன கேளு.
உனக்கு என்னதான் பிரச்சனை? அந்த பொண்ணையே கத்திக்கிட்டு இருக்க.
பிரபா, அவங்க எதுவும் பேச வேணாம் சொல்லு பிரபா.
நான் பேசுவேன்.
சாவுடா
சுருதி, தண்ணி தண்ணி.
என்னம்மா?
ஏய், தண்ணி அம்மா தாய்க்குடம் ஓடு.
சுருதி சுருதி சுருதி, கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க.
சாவுடா.
ஏய், என்னது ஆச்சு?
இந்தா,
நான் தெளிங்க தெளிங்க.
சுருதி
ஏய் அது நடிக்குது,
ஏய் வாய் வாய்.
சுருதி, தூக்குங்க.
தண்ணி தண்ணி தண்ணி
பிரபா தூக்குங்க.
ஏய், என்னாச்சு?
அது நடிக்குது,
சுதி சுதி தூக்கி சோஃபால உட்காரு.
சோஃபால
சோஃபால சோஃபால உட்காருங்க.
நடிக்குது நடிக்குது. இது பாப்பா நடிக்குது, சிரிப்பு நடிக்குது.
நம்ம என்னமாச்சு? இவன் வேற இருக்க மாட்டேங்கிறானே.
ஏய், தட்டிப்பா.
ஓ
தூக்கு மாட்டி சாப்பிடு.
என்னாச்சு? ஏய், வாய், வாய் மூடு, வாய் மூடு.
தங்கச்சிமா,
வாய், வாய் திறந்து அவ்வளவுதான்.
இப்படியெல்லாம் பேசாதீங்க சுதி.
சும்மா இருக்க மாட்டீங்க.
ஏய் சும்மா இருடா.
இருக்க மாட்டானே இவனை.
நான் நல்லா நடிக்குது.
நடிக்குதா? உனக்கு தெரியுமா உனக்கு?
ஆ ஆ
ஏய் ஏய்
மயங்கி விழுந்துருக்க, நடிக்கிறேன்னு சொல்றியே.
வர்றா அமைதியா
மயங்கி
இருக்க மாட்டேன்.
இருங்க மாம். பண்ணுங்க.
பாய் பண்ணி வாய்
Small boss, small boss, Suruthi மயங்கி விழுந்துருச்சு. Emergency, medical emergency, medical emergency.
brother, நீங்க பேசுறது ரொம்ப தப்பா இருக்கு பிரதர்.
கொஞ்சம் டாக்டர் யாராவது அனுப்புங்க ப்ளீஸ்.
ஒருத்தவங்க வந்து இருக்கும்போது நீங்க என்னால பேசிக்கோங்க. ஆனா அவங்க மயக்கத்துல இருக்கும்போது இப்படி பேசக்கூடாது. ரொம்ப ராங்.
கால் ஏதாவது.
சரி
சுஜி
காய்ஸ்,
சும்மா பஸ்
பாஸ்.
பாஸ்
பாஸ்
சுருதியை விட்டுட்டு சுருதியை விட்டுட்டு நீங்கெல்லாம் உங்க ரூமுக்கு போங்க.
பாய்.
இல்ல அவங்க மயங்கி இருக்காங்க, அவங்கள விட்டு எப்படி போறது?
மயங்கிருக்காங்க பாஸ்,
எமர்ஜென்சி ஆள் வந்து கன்ஃபெக்ஷன் ரூமுக்கு தூக்கிட்டு வந்துடுவாங்க.
இல்ல அவங்க மயங்கி இருக்காங்க small Boss, அதனால.
மயங்கிருக்காங்க பாஸ்.
பாஸ் நான் மட்டும் இருக்கவா சுத்தி பக்கத்துல?
விட்டு போயிடுவாங்க. யாருன்னா ஒரு கேம் மட்டும் இருக்கட்டும்.
இல்ல நான் இருக்கவா பாஸ்?
யாரும் வேணாம். ரூம் போனா எமர்ஜென்சி டீம் எமர்ஜென்சி டீம் உடனே வந்துடும்.
Thank you, thank you small boss.
Thank you boss. சரி வாங்க, ஏய், எல்லாரும் வாங்க. போங்க, அவங்க ரூமுக்கு போங்க.
Small boss.